கிட்டத்தட்ட ஒரு 6.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிற லேண்டை வந்து 2 லட்ச ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்து ஒரு 4.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா உங்களால நம்ப முடியுமா?
ஸோ நீங்க லைவ்ல பார்த்துட்டு இருப்பீங்க. இது வந்து தார் road, main road. Main road விட்டு இறங்கினோடனே நம்ம சைடுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆயிடலாம். இந்த மாதிரி ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு சைட்டு தான் வந்து நம்ம ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். நீங்க இமீடியட்டா புக் பண்ணி கிரையம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட். இதுல வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 21 லேக்ஸ்ல இருந்து வீடு நம்ம பண்ணி கொடுக்குறோம். 21 லட்சத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு வந்து நம்ம இதுல கட்டி கொடுக்குறோம். அதுக்கு வந்து இனிஷியல் பேமெண்டா உங்க கையில ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ இருந்தாலே போதும்.
ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா கோயம்புத்தூர்ல இருக்க கிணத்துக்கடவுல தான் இருக்கோம். கிணத்துக்கடவுல நம்ம ஒரு சைட்டு தான் பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம Teja city properties and developers வந்து நான் லேண்ட்ஸ் எல்லாமே காமிச்சிருந்தாங்க. நம்ம ஒரு 2 land பார்த்துருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பட்ஜெட்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான பட்ஜெட்ல ஒரு land இருக்கும் கேட்டப்பெல்லாம் நம்மள அந்த கிணத்துக்கடவு லேண்டு கூப்பிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்தா நீங்க land வாங்காம இருப்பீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 6.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிற லேண்டை வந்து 2 லட்ச ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்து ஒரு 4.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா உங்களால நம்ப முடியுமா? அதை தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த 2.5 லட்ச ரூபாய் நீங்க சேவ் பண்றீங்களா, அந்த 2.5 லட்ச ரூபாய் வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடுமே கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணி கொடுக்குறாங்கிறத அந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க யாரும். ஸோ வந்து நம்ம தேஜா சிட்டி டெவலப்பர்ஸ் வந்து இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் மக்களே, இப்ப நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கிணத்துக்கடவு பக்கத்துல நம்ம ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி பத்தி பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் பிரைஸ்ல, ரொம்ப ரொம்ப மார்க்கெட் பிரைஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல வந்து நம்ம இந்த சைட் வந்து லான்ச் பண்ணி புக்கிங் பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க லைவ்ல பார்த்துட்டு இருப்பீங்க. இது வந்து தார் road, main road. Main road விட்டு இறங்கினோடனே நம்ம சைடுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆயிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சைட்ல தான் நம்ம வந்து ஸ்பெஷலான ஆஃபர்ஸ், டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சைட்டோட நேம் வந்து பாத்தீங்கன்னா அம்மன் சிட்டிங்க. ஓகேங்களா? அம்மன் சிட்டில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள் கட்டி ஆல்ரெடி வந்து குடியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு சைட்டு தான் வந்து நம்ம ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். 6.5 லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் பிரைஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிட்டு இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு சென்டோட காஸ்ட் வந்து 4,60,000ல இருந்து நம்ம வந்து ஆஃபர் புக்கிங் போயிட்டு இருக்குங்க. ஸோ இது வந்து உடனடியாக பார்த்து புக் பண்ணி கிரையம் பண்றவங்களுக்கு மட்டுமே இந்த ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. உள்ள வாங்க, நம்ம என்னென்ன சைட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம், என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
இப்போ நம்ம அம்மன் சிட்டி சைட்டுக்குள்ள தான் இருக்கோங்க. சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தா நிறைய வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இடத்துல கிணத்துக்கடவு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் டிராவல் நம்ம சைட் வந்து ரீச் பண்ணிடலாம். சைட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரோட் ஃபெசிலிட்டிஸ்ல இருந்து பைப் லைன் ஃபெசிலிட்டிஸ் வந்து எல்லாமே சைட்டுக்குள்ள இருக்கு. ஸோ இபி லைன் கனெக்ஷன்ஸ் உள்ள இருக்கு, ஸ்ட்ரீட் லைட் இருக்குங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து சைட்டுக்குள்ள இமீடியட்டா கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுல வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21 லேக்ஸ்ல இருந்து வீடு நம்ம பண்ணி கொடுக்குறோம். 21 லட்சத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து நம்ம இதுல கட்டி கொடுக்குறோம். அதுக்கு வந்து இனிஷியல் பேமெண்ட்டா உங்க கையில ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ இருந்தாலே போதும். நம்ம வந்து இங்க வந்து வீடை வாங்கிக்கலாம். இல்ல வந்து இடம் வேணா இடமும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஆஃபர். ப்ராப்பர் டிடிசிபி அப்ரூவ்டும் இருக்கு. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியரா வச்சிருக்கும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. ஸோ நீங்களே இதுல இருந்து லீகல் செக் பண்ணிட்டு நீங்க வந்து கிரைம் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், இந்த மாசத்துல இமீடியட்டா நீங்க பார்த்து புக் பண்ணுவது மட்டும் இந்த ஸ்பெஷலான ஆஃபர் நம்ம போயிட்டு இருக்குங்க. ஒரு சென்டோட காஸ்ட் வந்து 4,60,000 ரூபாய். உடனடி கிரையம் பண்ணீங்கன்னா இதுல வந்து கோல்டு காயின் ஆஃபர் நம்ம வந்து மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. நீங்க கீழே ஸ்ட்ரிப்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இமீடியட்டா நீங்க வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாங்க.